om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். என் மேல நீ பரிபூரணமா நம்பிக்கை வச்சீனா இந்த உலகில் என்னால் நிறைவேற்ற முடியாத காரியம் எதுவும் இல்லைன்னு நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ என் மேல நம்பிக்கை இல்லாம பல விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு தான் கோபத்தோடு உன்னை தேடி வந்தேன். சகிப்பு தன்மையும் பொறுமையும் இல்லாம நீ இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் புலம்பிக்கிட்டும் இருந்தீனா உன் வாழ்க்கை மிக மோசமானதாக, பரிதாபத்துக்குரியதாக, தோல்வி உடையதாக மாறிவிடும் அல்லவா? என் பிள்ளையான நீ முதல்ல சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் இருக்க கத்துக்கோ. இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமே நீ எதை யோசிச்சும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தரும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில சில கெட்ட நிகழ்வுகளும் கெட்ட விஷயங்களும் நடக்கதான் செய்யும். ஆனா அதுக்காக நீ கலங்கி போக வேண்டாம். உனக்காக நான் இருக்கேன்னு நீ தைரியமா இரு. உன் பயம் அனைத்தையும் விலக்கி வச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை உன்னிடமிருந்து விலக்கி வச்சுட்டு உனக்கு ஓய்வை கொடுப்பேன். நீ நிதானமாக யோசிச்சீனா கண்டிப்பா எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செயல்படுத்த முடியும். நீ செய்ய நினைக்கிற காரியங்கள் அனைத்தையும் சுபமாய் வெற்றிகரமாய் நான் உனக்கு முடிச்சு கொடுக்கிறேன். நீ நிதானத்தோடு இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லது நடந்தே தீரும். என்னை தஞ்சம் அடைந்தவர்களுக்கும் என் உபதேசத்தை கேட்டு நடப்பவர்களுக்கும் முருகா முருகான்னு என் பேரை சொல்லி நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருப்பவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உதவி செய்ய கடமைப்பட்டுள்ளவனாகவே இருக்கேன். நீ எப்போதும் யாரையும் துன்புறுத்தி வேடிக்கை பார்த்து ரசிக்காதே. இந்த உலகத்துல பூச்சி, புழு, நீர்ல வாழக்கூடிய உயிரினம், வானத்தில் பறக்கும் பறவைகள், நிலத்தில் வாழும் நாய், பன்றி போன்ற பிராணிகள் என அனைத்திலும் நானே நிரந்தரமாக வியாபித்திருக்கிறேன். என்னுடைய அவதாரங்கள்ல ஒரு சிலதானே உனக்கு தெரியும். எல்லா உயிர்களிலும் நான் கலந்தவனாகவே இருக்கிறேன். எப்போதும் எந்த உயிரையும் அவமதிக்காதே. ஒரு கெட்ட விஷயம் உன் வாழ்க்கையில நடக்குதுன்னா நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதன் மூலமா உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே. எல்லா கெட்ட நிகழ்வுகளையும் தூள் தூளாக நொறுக்கி உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை என்ன குறை சொன்னாலும் வசை பாடினாலும் நீ செய்யும் செயல்களெல்லாம் தப்புன்னு கண்டனம் செய்தாலும் ஒருபோதும் யாரிடமும் நீ சண்டை போடாத.
யாரையும் எதிர்த்து அவங்க மனசு புண்படும்படி பேசிடாம கொஞ்சம் பொறுமையோடு சகித்து கொண்டிரு. கண்டிப்பா உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும்படியும் சந்தோஷம் உண்டாகும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் பார்வை என் மீது இருக்குமே ஆனால் என் பார்வையும் உன் மீதுதான் இருக்கும் என் செல்வமே. அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். எல்லா நல்ல குணங்களையும் வச்சிருக்கிற நீ உன் வாழ்க்கையில நல்லபடியாக வாழப் போறதை இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கைங்கிற பெரும் கடலை நீ சுலபமாக கடந்து வரும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். என்னால முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்வமே. நீ உனக்கு ஒரு உதவின்னு கேட்டு என்ன ஓடி வந்தீனா கண்டிப்பா நான் உனக்கு உதவி செஞ்சு உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். துன்பம், துயரம், கவலைகள் என அனைத்தையும் நீக்கி அன்பும் பலமும் செல்வமும் பெருகும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ மிகவும் அன்பான பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உன் பக்கத்திலேயே இருந்து உன்னுடைய காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க தயாராயிட்டேன். அளவில்லாத பக்தியோடு எப்போதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு துணையாக உன் வாழ்க்கை முழுவதும் வாழ்நாள் முழுவதும் நான் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. உன் பாரம் எதுவாக இருந்தாலும் அதை என் மேல இறக்கி வச்சீனா அதை நான் ஏந்திக்கிட்டு உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு துணையா யாரும் இல்லைன்னு மட்டும் நினைச்சு கண் கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை ஊக்கப்படுத்தி உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுவேன். எப்போதும் உன் தேவைக்கு போக மிச்சம் இருக்கும் காசையும் பணத்தையும் உணவையும் எதுவாக இருந்தாலும் அதை தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்து. நீ எப்போதும் யாரிடமும் எதையுமே இனாமாக சும்மா சுலபமாக பெற்றுக்கொள்ள வேண்டாம். நீ எந்த அளவுக்கு இன்னைக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்றியோ அந்த அளவுக்கு அந்த உதவிகள் உனக்கு புண்ணியமாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். இந்த murugan நீ கேட்கறது எதையுமே உனக்கு கொடுப்பது கிடையாதுன்னு தானே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உனக்கு எது மிக சரியான தேவையோ அதை நிச்சயமாக நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டில் தேவை என்பதே இல்லாத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் உனக்கு தேவையான அனைத்தையும் நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள்ல உன் பிரச்சனைகளை தீர்ப்பவர்களை விட அதை பெரிதுபடுத்தி நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசிக்கும் மனிதர்கள் தான் அதிகம். உன் வாழ்க்கையில உனக்கு யார் வேண்டும்னு நீ நினைக்கிறத விட யாரெல்லாம் வேணாங்கிறத முதல்ல முடிவு செஞ்சு உன் வாழ்க்கையில இருந்து அவர்களை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிடு. அப்படி வைக்கும்போது அந்த வேண்டாத மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி நிற்கும் போது அது நிச்சயமா உனக்கு மன அமைதியை கொடுக்கும் என் செல்வமே.
நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு நல்ல குணத்தை பரிசாக கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் அல்லவா? அப்படிதான் உனக்கும் நிறைய நல்ல குணங்களை கொடுத்துருக்கேன். அந்த நல்ல குணங்களை பயன்படுத்தி எல்லாருக்கும் நல்லது செய்ய பழகு. யாராவது உன்கிட்ட இல்லைன்னு சொல்லி கையேந்தி வந்து யாசகம் கேட்டு வரும்போது அவங்களுக்கு கொடுக்க உன் கையில எதுவும் இல்லைனாலும் கூட அவங்க மனசு காயப்படாம அவங்க மனசு புண்படாம பார்த்து பேசி கனிவான வார்த்தைகளை சொல்லி அவர்களை திருப்பி அனுப்புனா அது கூட ஒரு வகையில தர்மம் செய்வதற்கு சமம்தான். உன் கூட இருந்தவங்க எல்லாம் மாறிட்டாங்க, யாருமே நல்லவங்களாவே இல்லைன்னு நீ ஒருபோதும் குறை கொள்ளாதே. சில மனிதர்கள் தேவைக்காக உன்னை பார்க்க வந்துட்டு அப்புறம் தேவை முடிஞ்சவனே உன்னை விட்டு ஒதுங்கி போவார்கள் என்பது நிதர்சனமான உண்மைதான். நீ எந்த விஷயத்தையும் நினைச்சு மன வருத்தப்படாம மன அழுத்தம் கொள்ளாமல் அனைத்தையும் கடந்து கொள்ள பழகு. நீ கத்துக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உனக்கான நேரம் வரும் வரை வலிகள் கஷ்டங்கள்னு அனைத்தையும் பொறுத்து கொண்டு கடந்து செல்ல பழகு. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் உனக்கும் காலம் பதில் சொல்லும் என் செல்வமே. இந்த சமூகத்துல யார் உன்னை நிராகரித்தாலும் நீ ஒருபோதும் மனமுடைந்து போகாதே. நான் உன் கூடவே இருந்து உன் அந்தஸ்தை உயர்த்தி உனக்கான நல்லதையும் செய்து காட்டுவேன். என்ன தவிர நீ யாரையும் வணங்கக்கூடாது நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த உலகத்தில் நீ வணங்கும் அனைத்து தெய்வங்களுக்குள்ளும் நான் வியாபித்து இருக்கிறேன் என் செல்வமே. இந்த முருகனை நம்பி இல்லாத மனிதர்கள்னு யாரும் இல்லை. என்னை சார்ந்திருக்காத தெய்வங்களும் எனக்கு சம்பந்தப்படாத தெய்வங்களும் இந்த உலகத்துல யாருமே இல்லை. எல்லா தெய்வங்களுக்குள்ளும் நான் கலந்தே இருக்கிறேன். நீ யாரை வணங்கினாலும் அவர்கள் மூலமாக நான் வந்து உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்கள ஒரு சிலருக்கு உன்னுடைய குணம் பிடிக்காம இருக்கலாம், உன்னை பிடிக்காம போகலாம். ஆனா அதுக்காக நீ வருத்தப்பட அவசியம் இல்லை என் செல்வமே. அவங்கவங்க எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவங்க ஆசைக்கு ஏற்றார் போல அடுத்தவர்களின் தேவைகளுக்கு ஏற்றார் போல நீ மாறாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வலிகளும் வேதனைகளும் இருக்கதான் செய்யும். ஆனா அதை தாண்டி உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என் மேல பரிபூரண நம்பிக்கை வச்சு பக்தியோடு மனமுருகி முருகான்னு கூப்பிட்டினா எல்லாவற்றையும் தாண்டி நான் ஓடி வந்து உனக்கான நல்ல காரியங்களை உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். உன்னையும் இந்த உலகத்தையும் விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே.
உனக்காகவே சுறுசுறுப்போடும் சர்வ சக்தியோடும் நான் இயங்கிட்டு இருக்கேன். நீ எப்பவுமே உன் மனசை மட்டும் மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டினா உன்னை சுற்றி இருக்கும் காட்சிகள் மூலமாக நீ என்னை உணர முடியும். நம்பிக்கையோடு நீ எதை கேட்டாலும் அதை நல்லபடியாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில உன்னோட இலக்கை அடைவதற்கும் வெற்றியை பெறுவதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற, எதை ஆசைப்படுறன்னு அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாத்தி தர தீர்மானிச்சிட்டேன். உன்னிடம் இருக்கும் பணத்தை நீ எவ்வளவு தொலைச்சாலும் தப்பில்லை, சம்பாதிச்சுக்கலாம். ஆனா பணத்துக்காக உன் சந்தோஷமான வாழ்க்கையை மட்டும் நீ ஒருபோதும் தொலைச்சிடக்கூடாது. காசு பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான்னாலும் அதை விட முக்கியமானது உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா மன நிறைவாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதும். இந்த உலகத்தையே மூழ்கடிக்கக்கூடிய மிகப்பெரிய கடல் நீரால ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது என்பது உண்மைதானே? அதே போலதான் காசு பணம் எவ்வளவுதான் வாழ்க்கைக்கு முக்கியமானதா இருந்தாலும் அதை வச்சு மன நிம்மதியை பெற முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல செயல்களை செய்து மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேட பழகு. உன் அறியாமையை போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நானே நடத்தி முடிப்பேன். எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி போகும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்துல நல்லவங்களை போல நடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நல்லவர்களாக வாழ்வக்கூடியவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. நீ எப்போதும் நல்லவராக நல்ல பிள்ளையாக இருந்துட்டு போ. ஆனா நீ நல்ல பிள்ளை, உனக்கு நிறைய நல்ல குணம் இருக்குன்றத நீ வெளிக்காட்டி கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கை வாழ்ந்தாலே எல்லாமே உனக்கு சரியாக சிறப்பாக நடந்துவிடும். உனக்கென படைக்கப்பட்டது எதுவும் உன்னை விட்டு வேற யாருக்கும் போகாது. தொடர்ந்து நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது எல்லாமே தானாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ போகும் இடமெல்லாம் உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக வந்துகிட்டு தான் இருக்கேன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன்னை பாதுகாக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுகிறாய்? எந்த ஒரு தீய சக்தியும் தோல்வியும் உன்னை நெருங்காம நானே உனக்கு பாதுகாவலாய் இருப்பேன். உன் நிலைமை உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, நீ எப்போதும் எதுக்கும் கவலைப்படாம உன் குணத்தை மாத்திக்காம எல்லார்கிட்டையும் எப்போதும் அன்போடு நடந்துக்கோ. அதன் மூலம் நிச்சயம் உன் வாழ்வில் சிறப்பும் சந்தோஷமும் வந்து சேரும். வெற்றியோ தோல்வியோ முடிவு எப்படினாலும் இருக்கட்டும், எப்போதும் நீ சரியாக முயற்சி எடுத்தினா உன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பான்.